வேலூரில் இருந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலுக்கு திருக்குடைகள் எடுத்து செல்லும் திருக்குடை விழா. வேலூரில் ஸ்ரீ ஜலகண்டீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சாது சந்நியாசிகள் பாதுகாப்பு சமிதி சார்பில் அண்ணாமலையார் திருக்குடை விழாவானது நடைபெற்றது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெறும் விழாவிற்கு வேலூரில் இருந்து திருக்குடைகள் அனுப்பும் நிகழ்ச்சி சிவஸ்ரீ பிரத்யங்கராதாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சாதுக்கள், சந்நியாசிகள், துறவிகள் பலரும் கலந்து கொண்டனர். இங்கிருந்து குடைகளை எடுத்து சென்று திருவண்ணாமலை ஆலயத்திற்கு விழாவுக்காக ஒப்படைக்கப்படும். இந்த நிகழ்ச்சியில் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மேயர் சுஜாதா உள்ளிட்டோரும் திரளான சாதுக்கள், துறவிகளும் கலந்து கொண்டனர். பக்தர்கள் திருவூடல் இசைக்கு பக்தி பரவசத்துடன் நடனமாடினார்கள். இன்றே இந்த 5 திருக்குடைகளும் அண்ணாமலையார் ஆலயத்தில் ஒப்படைக்கப்படவுள்ளது.